வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உங்களுக்காக ஒரு பாட்டு படிக்க போகிறேன். ABCDEFGHIJK எல்லாமே நம்பி QRSTUNV WXYZYZ.
சாமியே ஐயப்பா சாமியே ஐயப்பா.
இன்னொரு பாட்டும் படிக்க போறேன் பாருங்க. பொண்ணு பக்கம் போய் கிளம்பல மஞ்சா சடை போட்டுக்கிட்டு மயக்கம் வந்தாலே மாமத்தான் பின்ன வர்றத்தான் மச்சி பைக்கத்தான் கொஞ்சம் திருப்பிடா, எனக்கு லைசன்ஸு கூட இல்லடா, 100 ஸ்பீடை ஏத்துடா.
நம்ம போட்டு மைக்கு வந்தால மைக்கல் போனால மைக்கல் போனால அம்மா போட்டு மைக்கு வேணால மைக்கா வேணால மைக்கல் போனால மைக்கல் போனால.
எப்படி நல்லா இருக்கா? பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் உங்களுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது, தூக்கம் போதும் சம்பியே சோம்பல் ஏனோ விடிந்தது. தூக்கம் கொண்டு உழைத்திடின் உயர்ந்த வாழ்வு கிடைத்திடும். தூக்கம் மிகுந்த சோம்பலாய் துவண்டு போகும் வாழ்க்கையே. ஈக்கள் கூடும் அழகு பார் இன்னும் தூக்கம் ஏனடா. சாறை சாறையாகவே சலித்திடாமல் எறும்புகள் ஓரமாக சென்றுமே உழைத்து தின்னும் அழகு பார். தென்றல் வீசும் காலையில் சீக்கிரம் நீ எழுந்திடு, உன்றன் பாடம் படித்திடு, உயர்ந்த அறிவை பெற்றிடு. வளர்ந்த பின்னர் நீயுமே வாலிபத்தை அடைந்திடு, தளர்ந்திடாமல் உழைத்திடு, தக்க வாழ்வு கிடைத்திடும். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.
இன்றைக்கு எங்கள் அம்மா எங்களுக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு தந்திருக்காங்க. உங்களுக்கும் சக்கரை பொங்கல் பிடிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.